Elle ilamkiliye, எல்லே இளங்கிளியே, இன்னம் உறங்குதியோ சில்லென்றழையேன் மின் நங்கை மீர் போதர்கின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டேயுள் வாயறிதும் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே, வல்லீர்கள் நீங்களே, வல்லீர்கள் நீங்களே. நானே தனாயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணி கொள் வல்லானை கொல்றானை மாற்றானை மாற்றழிக வல்லானை கொல்றானை மாற்றானை மாற்றழிக வல்லானை மாயனை, வல்லானை மாயனை, வல்லானை மாயனை பாடலோரும் பாபா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம்.
இன்றைக்கு எல்லே இளங்கிளியே என்று தொடங்கும் 15வது பாசுரத்தை அனுபவிக்கப் போகிறோம். இந்த பாசுரம் திருப்பாவை 30 பாசுரங்களில் மிக முக்கியமானது. திருப்பாவை ஆகிறது இப்பாட்டு என்று பெரியவாச்சான் பிள்ளை குறிப்பிடுகிறார். பாகவதர்கள் ஒருவருக்கொருவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ஆண்டாள் இந்த பாசுரத்தில் சொல்கிறாள். இந்த பெண் அடியார்கள் கூட்டமாக திரட்சியாக வருவதை காண விரும்புபவர்கள். அடியார்கள் ஈட்டம் கண்டிடக் கூடுமேல் அது காணும் கண்பயன் ஆவதே என்று ஆழ்வார்கள் கூறுவர். வீட்டின் உள்ளே இருக்கும் பெண்ணை இளங்கிளியே என்று ஆண்டாளும் அவள் தோழிகளும் கூறுகிறார்கள். எல்லே என்பது ஆகா எத்தனை அழகு, எத்தனை இனிமை என்று சொல்வதாக கொள்ளலாம். இங்கு கிளி என்ற சொல் மிக முக்கியமானது. ஆழ்வார்கள் பாசுரங்களில் கிளியை மிகவும் உயர்த்தி சொல்வார்கள். குயில் தானாக பாடும், மிக இனிய குரல். ஆனால் பாகவதர்களுக்கு இனிய குரல் ரொம்ப முக்கியமில்லை. தானாக பாடுவதும் அவர்களை பொறுத்தவரை தள்ளத்தக்கது. கிளி சொன்னதை அப்படியே திரும்பச் சொல்லும். முன்னோர் மொழிந்த முறை தப்பாமல் கேட்டு பின்னோர்ந்து தாமதனை பேசாதே தம் நெஞ்சில் தோற்றினதே சொல்லி இது சுத்த உபதேச வரவாற்றதென்பர் மூர்க்கராவார் என்று சொல்கிறார் மணவாள மாமுனிகள். முன்னோர்கள் ஆச்சாரியர்களும் ஆழ்வார்களும் சொன்னதை முறையாக கேட்டு குரு பரம்பரையில் சொல்லப்பட்ட விளக்கங்களை சரியாக கேட்டுக்கொண்டு அவர்கள் கொடுத்த விளக்கங்களை பின்பற்றித்தான் பேச வேண்டும். புதிதாக நானொரு விளக்கம் என் மனதில் தோன்றியது என்று சொல்லி பேசுபவர்கள் மூர்க்கராவார் என்று வைஷ்ணவர்கள் சொல்கிறார்கள். 14ஆம் பாசுரத்தில் ஆண்டாளும் தோழிகளும் நாவுடையாய் என்று அழைத்த பெண்ணிடம் பங்கையக்கண்ணனை பாடவா என்று சொன்னார்கள் இல்லையா? இந்த பெண்ணோட வீடு ரொம்ப கிட்டக்க இருந்தது. பங்கையக்கண்ணன் என்று கிருஷ்ணனை சொன்னது அப்படியே இவளோட நெஞ்சை நிறைச்சிடுத்தான். பங்கையக்கண்ணா பங்கையக்கண்ணான்னு இனிமையாக சொல்லிக்கொண்டு அனுபவித்து கொண்டிருந்தாள். இவளோட பேச்சின் இனிமையை கேட்டு எல்லே இளங்கிளியே என்று இவள் வீட்டின் முன் வந்தவர்கள் இவளை அழைத்தனர். அவள் எதுவும் பதில் சொல்லாமல் பங்கையக்கண்ணா என்ற நாமத்தோட அழகிலும் அதை மிழற்றும் இனிமையிலும் மூழ்கிவிட்டாள். ரொம்பவும் நேரமாகிவிட்டது என்பதால் இன்னும் உறங்குதியோ என்று பாகவத பெண்கள் கடுமையாக கேட்டார்கள். அதாவது, அடியார்கள் உன் வீட்டு வாசலுக்கு வந்த பிறகும் நீ உறங்கிக் கொண்டிருக்கலாமா என்று கேட்டார்கள்.
அடியார்களை இப்படி காக்க வைப்பது ஒரு பாகவத அவசாரமாகும். இந்திரத்யும்னன் என்ற அரசன் பகவானுக்கு பூஜை செய்து கொண்டிருக்கும் போது அகஸ்தியர் வந்தார். ஆச்சாரியர் வந்தால் உடனே அவரை நமஸ்கரித்து அவருக்கு உபசாரம் செய்வதுதான் முறை. ஆனால் இந்திரத்யும்னன் பூஜையிலேயே ஆழ்ந்திருந்தான். அகஸ்தியர் கோபம் கொண்டு அவனை யானையாக பிறக்கும்படி சபித்து விட்டார். அதனால் பாகவதர்களுக்கு முதல் மரியாதை என்பதை எப்போதும் மறக்கக்கூடாது என்பதை இன்னும் உறங்குதியோ என்று பாகவத பெண்கள் இவளுக்கு உணர்த்தினார்கள். முன் வீட்டில் நாணாதாய் நாவுடையாய் என்றெல்லாம் இவர்கள் சொன்னதை இந்த பெண் கேட்டிருந்தாள். அதனால் கிளியேன்னு இவ சொல்கிறது இகழ்ச்சியாக சொல்கிறா அப்படின்னு நினச்சிண்டு இவளுக்கு கோபம் வந்தது. சிலுகு சிலுகுன்னு உறக்க பேசாதீர்கள். சிலுகுன்னா கூச்சல் போட்டு கத்தி ஏதாவது ஒரு உபன்யாசம் போல் நடந்துருக்கிறத தடை செய்கிறது. நீங்கள் பங்கையக்கண்ணனை பாடுன்னு சொன்னதை கேட்டு பகவானை தியானித்து கொண்டு தான் பாடிக்கொண்டிருக்கிறேன், அதை தடை செய்யலாமா, நடுவில் பேசலாமா என்கிறாள். பகவானை பற்றி கதை கேட்கும்போது, பகவானை பற்றி பாடிக்கொண்டிருக்கும் போது பகவானே நடுவில் வந்தால் கூட பாகவதர்களுக்கு பிடிக்காது. ஸ்ரீரங்கத்தில் திருவாய்மொழி காலட்சேபம் நடந்துன்னு இருக்குமா. அப்போ நம்பெருமாள் புறப்பாடு கண்டு அந்த வழியாக வருவாராம். பாகவதர்கள்லாம் கூட்டங்கலைக்கும் பெருமாள் வந்து விட்டார். அதாவது ஆழ்வார்களோட அந்த ஈரச் சொல்ல கேட்கறது இவாளுக்கு அத்தனை சுவை. அதனால பகவான் வரதை விட அதுதான் சுவைன்னு நினைப்பாளாம். பாகவதர்களை ஒரு நிமிஷம் கூட காக்க வைக்கப்படாது அப்படின்லாம் நினைப்பாளாம். நான் பகவத் அனுபவத்தில் இருக்கும்போது எப்படி அதை கலைக்கலாம் என்கிறாள். அதனால் கோபம் கொண்டு இவள் நங்கைமீர் அப்படின்னு சொல்கிறா. பொதுவாக நங்கைனா எல்லா நல்ல குணங்களும் உள்ளவர்களே என்று பொருள். ஆனால் இங்கே அவள் அந்த வார்த்தையை நக்கலாக சொல்கிறா. ரொம்ப நல்ல குணம் உங்களுக்கு, பொறுமைங்கிற குணம் உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி. வெளியில் இருக்கிறவாளுக்கு அதுக்கு மேலே கோபம் வருது. நீ கடுமையான வார்த்தை பேசுகிற, கட்டுக்கதையெல்லாம் நீ பேசுவ, எங்களுக்கு தெரியும், உன்னோட பேச்சு சாமர்த்தியம் எங்களுக்கு முன்பே தெரிந்தது தான் அப்படின்னு சொல்ல, நான் ஏதோ தப்பு செய்து விட்ட மாதிரி நீங்கள் தான் சாமர்த்தியமாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறா. இதையெல்லாம் சொல்லிட்டு இவளுக்கு அடுத்த நிமிஷத்தில் நாம் தப்பு செய்கிறோம் அப்படின்னு தோணித்து. பகவானோட அடியவர்கள் இவர்கள், பாகவத பெண்கள் என்னை அழைக்க வந்திருக்கிறார்கள். அவர்கள் என்னை தவறாக ஏதாவது குற்றம் சொன்னாலும் நான் பதில் பேசலாமா, அது தவறில்லையா என்று நினைத்து நானேதான் ஆயிடுக என்று சொல்கிறாள். சரி, நானே தவறு செய்ததாக இருந்துவிட்டு போகட்டும் என்று சொல்கிறாள்.
இறையடியார்கள் நம் மீது ஒரு குற்றம் சொன்னால் எதிர்த்து வாதாடக்கூடாது, மன்னிப்பு கோர வேண்டும். பகவானிடத்தில் அபச்சாரப்பட்டால் அவர் மன்னித்து விடுவார். ஆனால் பாகவதர்களிடத்தில் அபச்சாரப்பட்டால் பகவான் அதை மன்னிக்க மாட்டார். இல்லாத குற்றத்தை சிலர் உண்டு என்று சொன்னாலும் இல்லை செய்யாதே இசைகை வைஷ்ணவ லட்சணம் என்று பெரியவாச்சான் பிள்ளை கூறுகிறார். இப்படி கூட யாராவது இருக்க முடியுமா? செய்யாத தப்ப செஞ்சேன்னு ஒத்துக்கொண்டு அப்படின்னு நாம் நினைப்போம். பரதாழ்வானைத்தான் உதாரணமாக சொல்வார்கள். பரதன்னாலே தாங்குபவன், பாரத்தை சுமப்பவன்னு அர்த்தம். பழி என்ற பாரத்தை சுமந்தவர் பரதன். கைகேயி கொடுத்த நகைகளை எல்லாம் போட்டுக்கொண்டு ஒரு நாளைக்கு மந்திர தெருவில் போயின்னு இருக்காளாம். ஊர் மக்கள் பார்த்துட்டு, இவளால் தானே ராமர் காட்டுக்கு போக நேர்ந்தது, இவள் இப்படி வெக்கமில்லாமல் திரியறாளே அப்படின்னு நினச்சி சத்ருக்னன் கிட்ட போய் சொல்கிறா. சத்ருக்னன் அவளை அடிக்க போயிட்டார். பரதன் வந்து சத்ருக்னனோட கையை பிடிச்சு தடுத்துட்டார். அவளை அடிக்கக்கூடாதா, இவள் தானே எல்லாவற்றுக்கும் காரணம், இவளை தண்டிச்சா என்ன தவறுன்னு சத்ருக்னன் கேட்குறார். அதுக்கு பரதன் வந்து, மந்திர செய்தது தப்பில்லப்பா, அவள் வந்து கைகேயியோட வேலைக்காரி, எஜமானியை மகிழ்விக்கணும் அப்படிங்கிறது அவளோட நோக்கம். கைகேயியை மகிழ்விச்சா தனக்கு நல்லது கிடைக்கும்னு நினைக்கிறா. அதனால அவள் சொன்னதெல்லாம் அவள் வரைக்கும் சரி. அப்போ கைகேயி தான் தப்பு பண்ணிட்டாளா? இல்லை, ஒரு பாசம் மிக்க அன்னை தன் மகன் அரசனாகணும்னு நினைக்கிறதுலையும் தப்பில்லை. அப்போ அப்பா தசரதன் தான் தவறா பண்ணிட்டாரா? அவர் சத்தியம் தவறக்கூடாதுன்னு நினச்சார்ப்பா, அதுவும் தப்பில்லை. ராமரோட தவறா? ராமர் வந்து பித்ருவாக்கிய பரிபாலனத்துக்காகவே அவதாரம் செய்தவர். பின்ன யாரோட தவறு? பரதனாகிய என்னோட தப்பு தான். நான் மாமன் வீட்டிற்கு போகாமல் இருந்திருந்தால் இதெல்லாம் நடந்திருக்காது. அதைவிட என் அன்னை கைகேயிக்கு நான் மகனாக பிறக்காமலே இருந்திருந்தார் இதெல்லாம் நடந்திருக்காது. அப்பா உயிர் பிரிந்திருக்காது, ராமர் காட்டுக்கு போயிருக்க மாட்டார் என்று சொல்லி யார் மேலும் தவறில்லை, என்மேல்தான் தவறு என்று பரதன் சொன்னார். செய்யாத பழியைத்தான் ஏற்றுக்கொண்டார் பரதன். அதுதான் நானேதான் ஆயிடுக என்பது. பரஸ்பர நீச்சபாவைகி அப்படின்னு சொல்லுவா. பாகவதர்கள் வந்து ஒருவரை ஒருவர் எப்படி நடத்துவா அப்படின்னா, ஒரு பாகவதர் இன்னொரு பாகவதரை அவர் என்னை விட மிக உயர்ந்தவர் அப்படின்னு தன்னை தாழ்த்தி கொண்டு அவர்கிட்ட மரியாதையாக நடந்து கொள்வார். அதே போல தான் அடுத்த பாகவதரும் இந்த பாகவதரை அவர் ரொம்ப உயர்ந்தவர் அப்படின்னு அவரை மரியாதையாக தான் நடத்துவார். நம்பிள்ளைன்னு ஒரு ஆச்சாரியர், சிறந்த ஸ்ரீ வைஷ்ணவர், கந்தாடை தோழப்பர் என்று முதலியாண்டான் வம்சத்தில் வந்தவர், இன்னொரு வைஷ்ணவர். இருவரும் ஸ்ரீரங்கம் கோவிலில் பொறுப்பில் இருந்தார்கள். ஒரு சமயம் ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் புறப்பாடு கண்டருள போகிறார். அந்த சமயம் சுவாமி புறப்படுற நேரத்தில் பகவானை சேவிக்க நம்பிள்ளை அங்கே வந்தார். கந்தாடை தோழப்பர் வந்து புறப்பாட்டுக்கு நேரமாயிடுத்து அப்படிங்கிற மாதிரி தயக்கத்தோடு சொல்கிறார். உடனே நம்பிள்ளை அங்கிருந்து சென்று விட்டார். புறப்பாடு முடிந்து கந்தாடை தோழப்பர் வீட்டுக்கு சென்றபோது அவர் மனைவி அவரை மிகவும் கோபித்து கொண்டாள். நம்பிள்ளை போன்ற ஒரு சிறந்த வைஷ்ணவரை அவமதித்து விட்டீர்கள். அவர் சில நிமிடங்கள் தரிசனத்தை முடித்துவிட்டு சென்ற பிறகு புறப்பாடு செய்திருந்தால் ஒன்றும் தவறாகி இருக்காது. நீங்கள் பாகவத அபச்சாரம் செய்துவிட்டீர்கள் என்று சொன்னாள். மறுநாள் விடியற்காலை நம்பிள்ளையிடம் சென்று மன்னிப்பு கேட்பதற்கு இரண்டு பேரும் புறப்பட்டார்கள். வீட்டு கதவை திறந்து கொண்டு வெளியில் வந்தபோது நம்பிள்ளை அங்கு முக்காடிட்டு கொண்டு அமர்ந்திருந்தார். நம்பிள்ளை அவர்கள் இருவர் காலிலும் விழுந்து நமஸ்கரித்து மன்னிப்பு கேட்டார். பகவானோட புறப்பாட்டுக்கு நீங்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருந்த நேரத்தில் அங்கே வந்து உங்களுக்கு சங்கடத்தை கொடுத்து விட்டேன், என்னை மன்னித்தருளுங்கள் என்று கூறினாராம். ஆக வைஷ்ணவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? பிறரிடம் குற்றம் காண மாட்டார்கள். யாராவது குற்றம் சாட்டினாலும் வாதாட மாட்டார்கள். முக்கியமாக தன்னுடைய குற்றம் என்ன என்ன என்பதை ஆராய்ந்து அதற்காக மன்னிப்பு கேட்பார்கள். நானேதான் ஆயிடுக என்று இந்த இளங்கிளியாள் சொன்னதும் வெளியில் இருப்பவர்கள் மனசு அப்படியே நெகிழ்ந்து போய்விட்டது. அடடா, எத்தனை உயர்ந்த பாகவத பண்பினை உடையவளாக இவள் இருக்கிறாள். வேகமாக வா, எங்களோடு சேருவதை விட உனக்கு வேறென்ன முக்கியமான காரியம் இருக்கிறது? என்னுடைய வழி தனி வழி என்று இருக்கலாகாது. அடியார் குழாத்துடன் சேர விரைந்து வா என்று கூறுகிறார்கள். எல்லாரும் வந்துவிட்டார்களா என்று அவள் கேட்கிறாள். ஆமாம், எல்லாரும் வந்துவிட்டார்கள். பாகவதர்களை தரிசிப்பதும் அவர்களோடு கூடுவதும் அவர்களை தொட்டு அவர்களுடைய ஸ்பரிசம் கிடைப்பதும் கூட பாக்கியமாம். அதனால் நீயே வந்து எண்ணி பார்த்துக்கொள் என்று பதில் சொல்கிறார்கள். ஆமாம், நாம் எல்லாரும் ஒன்று கூடி என்ன செய்யப் போகிறோம் என்று கேட்கிறாள். வலிமை மிக்க குவலயா பீடம் என்னும் யானையை கொன்றவனும் எதிரிகளுடைய அகங்காரத்தையும் மிடுக்கையும் வெல்பவனும் அற்புதச் செயல்களை செய்பவனுமாகிய மாயனை பாட வேண்டும். விரைவாக எழுந்து வா என்றதும் இந்த இளங்கிளியும் வந்து அவர்களுடன் சேர்ந்து கொண்டாள். 10 பாகவத பெண்களையும் எழுப்பியாகிவிட்டது. அடுத்ததாக எல்லாருமாகச் சேர்ந்து கண்ணனை எழுப்புவதற்கு செல்கிறார்கள்.